நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 38 தொடக்கம் 42. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் ஓர் ஊருக்குச் சென்றார். அங்கே பெண்ணொருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவளிடம் இருந்து எடுக்கப்படாது என்றார். சிந்தனை. மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கலங்குகின்றாய், தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அது அவரிடம் இருந்து எடுக்கப்படாது. இயேசுவின் போதனைகளின் மிகவும் முக்கியமான மையமான செய்தியினை இயேசு இங்கு சுருக்கி சாரம்சமாக கூறுகின்றார். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நல்ல பங்கை தேர்ந்து கொள்ள நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். இயேசு மார்த்தா, மரியா, லாசர் இவர்களோடு நெருங்கிய நண்பராக இருந்து வந்தார். அடிக்கடி அவர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களை சந்திப்பதும் உண்டு. இந்த முறை இயேசு அவர்களின் வீட்டுக்கு சென்ற போது சகோதரர்களுள் ஒருவரான மரியா இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டும் அவரோடு உரையாடி கொண்டும் இருந்தார். மார்த்தா அன்றாட முக்கிய பணிகளோடு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நின்றாள். அத்தோடு மரியாவை தனக்கு உதவி செய்ய சொல்லும்படி மார்த்தா இயேசுவோடு வாதிட்டு கொண்டு நின்றார். இவ்வாறு மார்த்தா செயல்படும் போது தன்னை அறியாமலே மரியா இயேசுவோடு அமர்ந்திருப்பதற்கு தடையாகவும் இருக்கின்றார். மரியா இவ்வாறு இயேசுவின் காலடியில் அமர்ந்திருப்பதன் மூலம் எங்களுக்கும் அவர் ஒரு மாதிரியாக இருக்கின்றார். அன்றாடம் நாங்கள் சமையல், துப்புரவு செய்தல், உழைத்தல், விளையாடல் போன்ற முக்கியமான வேலைகளை செய்து கொண்டாலும் நாங்கள் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அதை நாம் எப்போதும் தவறாது நிறைவேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் கடவுளை ஆராதிப்பதும் அவரோடு அமர்ந்திருப்பதும். எமது வாழ்வின் ஒரு நாளை நிறைத்து நிற்கின்ற வேலைகள் எவை? அவற்றுள் பல முக்கியமான செயல்பாடுகளாக இருந்தாலும் கடவுளோடு இருந்து அவர் சொல்வதை கேட்டு அவரை ஆராதிப்பதற்கு நாம் நேரம் ஒதுக்கவே வேண்டும். நாங்கள் வாழ்வின் முக்கியமான விடயங்களுக்கு நேரம் ஒதுக்கி அவற்றை செய்கின்றோம். அதே போல மிக முக்கியமான செபத்துக்கும் நேரம் ஒதுக்கி மன்றாட வேண்டும். நல்ல பங்கை நாம் எம் வாழ்வில் தேர்ந்து கொண்டால் எமது வாழ்வு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் முதல் மணி நேரத்தை மரியாவை போன்று செபத்திலும் இயேசுவோடு அமர்ந்திருப்பதிலும் செலவு செய்தால் என்ன? தொடக்கத்திலே அந்த ஒரு மணி நேரத்தில் வேறு பல முக்கியமான செயல்பாடுகளை செய்வதற்கு தூண்டும். அதனால் செபிப்பதற்கு எமக்கு நேரம் இல்லாமல் போய்விடும். இது உண்மைதானா? அவ்வாறு இருக்குமாயின் நாம் மார்த்தாவைப் போல இருப்போம். நல்ல பங்கை தேர்ந்து கொள்ளவே மாட்டோம். நாங்கள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டோம் என்று ஆண்டவர் எமக்கு சொல்ல விருப்பமாயிருக்கின்றார். ஆண்டவரோடு ஒரு மணி நேரம் செலவழிக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, மரியாவோடு சேர்ந்து நாமும் உம் காலடியில் அமர்ந்திருக்கும் அருள்தாரும். ஆமென்.